சிவபெருமானின் சடையில் பிறைச்சந்திரன் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் மகாவிஷ்ணு தனது தலையில் பிறையைச் சூடி சந்திரனாகவே மாறி அருள்பாலிக்கும் ஒரு அதிசயம் எங்கே நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு பெருமாள் கோயிலுக்கு சென்றால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் சந்திர தோஷமே நீங்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், சந்திரன் தனது சாபம் நீங்க தவம் செய்த அந்த மர்மமான தலம் எது? வாருங்கள், அந்த பிறை சூடிய பெருமாளை தேடி ஒரு ஆன்மீக பயணம் போவோம். பொதுவாக ஈசனை பிறைசூடி என்றும் சந்திரமௌலி என்றும் அடியார்கள் போற்றுவார்கள். ஆனால் வைணவ திருத்தலங்களில் மிகவும் அபூர்வமான ஒரு காட்சியை நாம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தலைச்சங்காடு எனும் திவ்ய தேசத்தில் காணலாம். மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி செல்லும் சாலையில் 18 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் இந்த தலத்தை திருமங்கையாழ்வார் தனது பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். இங்கே பெருமாள் நான்மதியப்ப பெருமாள் என்ற திருநாமத்தோடு மிக அழகாக தனது தலையில் பிறையை சூடியபடி காட்சி தருகிறார். காவிரி பூம்பட்டினத்திற்கு அருகில் உள்ள இந்த ஊர் பழங்காலத்தில் சங்கு வணிகத்தில் கொடிகட்டி பறந்ததாம். அதனால் தலைசெங்கோடு என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் தலைச்சங்காடு என மாறியதாக வரலாறு கூறுகிறது. இதை சிலப்பதிகாரமும் வழிமொழிகிறது. இந்த தலத்தின் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான கதையுண்டு. சந்திரன் தனது 27 மனைவிகளில் ரோகிணியிடம் மட்டும் அதீத அன்பு செலுத்தியதால் மற்ற மகள்களின் கண்ணீரைக் கண்டு கோபமடைந்த தக்ஷன் சந்திரனின் கலைகள் தேயட்டும் என சாபமிட்டார். பொலிவிழந்து தவித்த சந்திரன் தனது ஆணவம் நீங்கி பெருமாளை சரணடைந்தார். அப்போது பெருமாள் அவனுக்கு ஒரு நிபந்தனை விதித்தார். திருவரங்கம், திரு இந்தலோர் மற்றும் இந்த தலைச்சங்காடு ஆகிய 3 இடங்களுக்கு சென்று வழிபட்டால் மட்டுமே விமோசனம் கிடைக்கும் என்றார். அதன்படி இங்கே உள்ள சந்திர புஷ்கரணியில் நீராடி தவம் செய்த சந்திரனுக்கு காட்சியளித்த பெருமாள் அவனது சாபத்தை போக்கி அவனது ஒரு கலையை தனது தலையிலேயே சூடிக்கொண்டார். இதனால்தான் இவருக்கு சந்திர சாபகர் என்ற பெயரும் உண்டு. இங்கே உள்ள விமானம் கூட சந்திர விமானம்தான். நீங்கள் எப்போது இந்த ஆலயத்திற்கு சென்றாலும் கிழக்கு நோக்கிய சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் மார்பில் மகாலட்சுமியை தாங்கியபடி இருக்கும் பெருமாளை தரிசிக்கும்போது உங்கள் கவலைகள் அனைத்தும் காற்றோடு கரைந்து போவதை உணரலாம். உங்களுக்கு தெரியுமா, மனோகாரகனான சந்திரனின் சாபம் தீர்த்த தலம் என்பதால் மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் ஜாதகத்தில் சந்திர தோஷம் உள்ளவர்களுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த பரிகாரத்தலம். அது மட்டுமல்ல, இங்கே தியான கோலத்தில் இருக்கும் நரசிம்மருக்கு பானகம் நிவேதனம் செய்து வழிபட்டால் தீராத நோய்களும் தீரும் என்கிறார்கள். சீர்காழி தரங்கம்பாடி சாலையில் அமைந்துள்ள இந்த தலைச்சங்காடு தலத்திற்கு நீங்கள் இதுவரை சென்றிருக்கிறீர்களா? அல்லது உங்கள் ஊருக்கருகில் இருக்கும் இது போன்ற அபூர்வமான கோயில்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? கமெண்டில் சொல்லுங்கள்.
இது போன்ற இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.